நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய கப்பல்ல பல பேர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நடுக்கடல்ல போயிட்டு இருக்கும்போது அந்த கப்பல்ல திடீர்னு எந்திர கோளாறாகி அந்த கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில மூழ்கி உடைய ஆரம்பிக்குது. உடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து நீந்தி பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன தீவுகிட்ட போய் அடையிறாங்க. அந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானவங்க. அதாவது கம்பெனியில் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க. ஆனால் ஒருத்தன் வந்து அதில் பணக்காரன், இன்னொருத்தன் வந்து அதில் ஏழை. இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக மாறுறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து தப்பிச்சு அந்த தீவுக்கு அடையிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள பழக்கமாகி, சரி நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து அந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சிருக்க மாட்டுக்கு, மற்றவங்க எல்லாருமே வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க, இதுவே நமக்கு கடவுள் ஏதோ வந்து ஒரு ஹெல்ப் மாதிரி வந்து பண்ணியிருக்காரு, நம்ம ரெண்டு பேரும் வந்து உயிர் பழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல் இன்னிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ட்டு அந்த தீவில் வந்து ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவில் வந்து வெறும் புல் புதரு இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி ஒதுங்கிறதுக்கு ஒரு நிழல் கூட கிடையாது, அந்த மாதிரி மரமும் கிடையாது. இப்போ அவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ரெண்டு பேரும் வந்து நம்ம கடவுளை வேண்டிக்கலாம், நம்மளை உயிர் பழைக்க வச்ச அந்த கடவுள் கண்டிப்பாக நமக்கு தேவையானதை செய்வார், இந்த தீவில் நம்மளை திருப்பி வந்து இந்த உயிரில் வந்து இந்த இங்கேருந்து நம்மளை கொண்டு போவார் வேற இடத்துக்கு, அதனால் நம்ம ரெண்டு பேருமே வந்து கடவுள்கிட்ட வேண்டுவோம், நீ ஒரு மூலைக்கு போயிடு, நான் ஒரு மூலைக்கு போயிடுறேன் இந்த தீவில் அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரன் ஒரு மூலைக்கு போயிடுறான், அதே மாதிரி ஏழை ஒரு மூலைக்கு போயிடுறான். இப்போது ரெண்டு பேர்த்தோட பிரார்த்தனையில் வந்து யார் யாரோட பிரார்த்தனை வந்து அதிக சக்தி இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செஞ்சுட்டு ஆளாளுக்கு ஒரு தீவோட ஒரு முனைக்கு போயிடுறாங்க. இப்போ அந்த தீவில் இருக்கிற ரெண்டு கரையிலுமே தனித்தனியாக வந்து ரெண்டு பேருமே தங்கியிருக்காங்க. முதல்ல ரெண்டு பேருமே வந்து சாப்பாட்டுக்கான பிரார்த்தனை வந்து செய்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, எனக்கு எப்படியாவது சாப்பிட்றதுக்கு உதவி செய் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர்களில் அந்த ப வசதியான, அதாவது வந்து அந்த பணக்காரனான அந்த ஆணுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தண்ணியில் வந்து பழங்கள் மிதந்து வருது. அதை எடுத்து அவன் சாப்பிட்டு தன்னுடைய பசி ஆத்திக்கிறான். ஆனால் அந்த ஏழையா இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை. மேற்கொண்டு அவனுக்கு பசி தான் அதிகமாகுது. இப்போ இவனுக்கு ஆச்சரியமா போயிடுச்சு, என்னடா அது நம்ம கேட்ட உடனே பழங்கள் மிதந்து வருது, ஒருவேளை அப்போ நமக்கு தான் கடவுள் உடனே உதவி செய்வார் போல, அவனுக்கு உதவி செஞ்சாரோ செய்யலையோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன்கிட்ட போய் பார்க்குறாப்புல. அவனுக்கு உதவி கிடைக்கல அப்படின்றது தெரிஞ்சு இவனுக்கு கொஞ்சம் மனசுல கர்வம் ஏற்பட்டுருச்சு. நம்ம பணக்காரனா இருந்தாலும் நம்மளோட வேண்டுதலுக்கு கடவுள் நமக்கு தான் உதவி செஞ்சிருக்காரு, இவனுக்கு உதவி செய்யவே இல்லை, அப்போ இவன் துரதிருஷ்டவாளி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்க போறாப்புல. இந்த ஒரு நேரத்துல நமக்கு யாராவது துணைக்கு ஆறுதலா இருந்தா நமக்கு நல்லா இருக்கும், அதனால ஏதாவது வந்து பொண்ணு நமக்கு இருந்ததுன்னா நமக்கு ஒரு அழகான மனைவியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு ஒரு அழகான பெண்மணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான். அப்போ ஆச்சரியமான நிகழ்வு ஒன்று நடக்குது. அவனோட வேண்டுதல் படியே அந்த தீவுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கப்பல் உடஞ்சி அதுல இருந்து ஒரு அழகான இளம்பெண் மட்டும் உயிர் தப்பிச்சு நீந்தி அந்த இடத்துக்கு வந்து சேர்றான். இப்போ அவளை பார்த்த உடனே அவளோட அழகுல மயங்கி அவளையே தெய்வ சாட்சியா திருமணமும் செஞ்சுக்கிறான் அந்த பணக்காரன். இப்போ மற்றொரு தீவில் இருக்கிற அந்த ஏழையை போய் இப்போ மறுபடியும் போய் பார்க்கறான். அவன் இன்னமும் பசியில தான் வாடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இப்போ சாப்பாடும் கிடைக்கல, இந்த மாதிரி அழகான ஒரு பொண்ணும் கிடைக்கல. அப்போ இவன் இன்னமும் வந்து மனசுல கொஞ்சம் கர்வம் அதிகமாயிடுச்சு. அப்போ இவனுக்கு என்ன தோணுது, இவன் சுத்த வேஸ்ட்டு, நம்ம கூட ஃப்ரெண்டா இருக்கிறான், ஆனா இவனை எதுக்கு தான் கடவுள் காப்பாத்தி விட்டாருன்னு தெரியல, நம்ம கேட்கறது எல்லாமே வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இவனுக்கு இன்னும் சாப்பாடே வந்து சேரலையே, இவன் எப்படி உயிர் பொழைப்பானோ பொழைக்க மாட்டானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏதோ மந்திரம் செஞ்சது போல நமக்கு வந்து கிடைச்சிருச்சு, ஆனா அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து உருக்குலைஞ்சு போறான். சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ புது ஜோடி என்ன பண்ணுதுன்னா அந்த கிடைச்ச பழத்தை எல்லாத்தையும் ஒரு கவர்ல போட்டு எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு தங்களோட வாழ்வை ஒரு வார காலம் உல்லாசமா அங்கேயே கழிச்சுட்டு சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துடுறாங்க. இறுதியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பணக்காரனுக்கு ஒரு யோசனை, சரி நமக்கு அழகான மனைவி கிடைச்சிச்சு, ஒரு வாரம் நம்ம இந்த இடத்துல தங்கிட்டோம், இதுக்கப்புறமும் இந்த இடத்துல வந்து நம்ம தங்க வேண்டாம், நம்ம அதுக்கு தான் கடவுள் எது கேட்டாலும் கொடுக்குறாரு, அதனால நம்ம அடுத்த நாளே இங்கிருந்து வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாப்புல. அதனால கடவுள்கிட்ட ஒரு எனக்கு இப்போ ஒரு படகு வேணும், நான் இங்கேருந்து வந்து வேற இடத்துக்கு போகணும், என்னோட சொந்த இடத்துக்கு போகணும், எனக்கு ஒரு படகு ஏற்பாடு பண்ணு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் செஞ்சது போலவே வந்து பார்த்தீங்கன்னா அதிசயமா அடுத்த நாளே ஒரு போட்டு ஒன்று கட கரை ஒதுங்குது. இப்போ அவனுக்கு ரொம்பவும் சக்தி பயங்கரம் வந்து கிடைச்சது மாதிரி சந்தோஷம் அதிகமாயிடுது. ஓஹோ, நமக்கு எது கேட்டாலும் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குடா, முதல்ல பழம் கேட்டோம், அப்புறம் அழகான பெண் கேட்டோம், இப்போ படகு கேட்டோம், எல்லாமே வந்து கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பனை வந்து போய் பார்க்கறான். அவனுக்கு எதுவுமே இன்ன வரைக்கும் கிடைக்கவே இல்லை, பசியோட தான் இருந்துகிட்டு இருக்கான். இப்போ அவனை பார்த்த உடனே இவனெல்லாம் எதுக்கு நம்ம தேவையில்லாம கூட்டிட்டு போயிடும், இவன் ஒரு துரதிருஷ்டவாளி, நம்ம எது கேட்டாலும் கிடைக்கிது, அப்போ இவன் ஏதோ தப்பு செஞ்சிருக்கான் போல, அதனாலதான் இவனுக்கு எதுவுமே கிடைக்கல, அதனால நம்ம மட்டும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லாமலேயே, அந்த ஏழை கிட்ட சொல்லாமலேயே இந்த பணக்காரன் என்ன பண்றான், தன்னுடைய மனைவியை அழிச்சுக்கிட்டு அந்த புது மனைவியோட அந்த படகுல படகுல ஏறி அங்கிருந்து புறப்பட ஆரம்பிக்கிறான். அப்போ வானத்துல இருந்து இன்னொரு சத்தம் ஒண்ணு கேக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா, எப்பா உன்னோட நண்பனை வந்து கூப்பிடாம இங்க இருந்து போறியே, ஏன் இங்க இருந்து போற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, யாரா அது பேசுறது, எவன்டா அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யா யாரா இருந்தா உனக்கு என்ன, முதல்ல நீ நான் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்லு. அவனும் இன்னொரு இடத்துல பசியோட காத்துக்கிட்டு இருக்கான், ஒண்ணுமே சாப்பிடல, இது வரைக்கும் அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனா நீ உன் நண்பனை விட்டுட்டு போறியே, அவன் உன் நண்பன் தானே, ரெண்டு பேரும் உயிர் தப்பிச்சிங்கல்ல, அவனை கூட்டிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி நீ யாரா இருந்தா என்ன, நான் சொல்றதை கேட்டுக்கோ, நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டினேன், கடவுள் எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்தாரு. முதல்ல பழம் கேட்டேன், அப்புறம் அழகான பெண் கேட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு போட்டு கேட்டேன். நான் கேட்டப்பெல்லாம் டக்கு டக்குன்னு கடவுள் எனக்கு உடனே வந்து உதவி செஞ்சார். அப்போ எனக்கு தானே வந்து கடவுள் நன்றி காட்டுறாரு, நான் தான் வந்து அதிகமான பிரார்த்தனை செஞ்சிருக்கேன், நான் தான் ஏதோ நன்மை புண்ணியம் செஞ்சிருக்கேன், அதனால தான் எனக்கு உடனே கடவுள் கேட்டாரு. அவன் ஒரு துரதிருஷ்டவாளிங்க, அவன் செஞ்சது எதுவுமே வந்து சரியில்லை போல, அதனால கடவுள் அவனுக்கு எதுவுமே தரவே இல்லை, அதனால தான் நான் அவனை இந்த தீவிலே விட்டுட்டு நான் அங்கேருந்து வந்து போ போகலான்ட்டு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அட அறிவு கட்ட முட்டாளே, நான் பேசுறதே நான் தான் கடவுள் தான். அவன் வந்து கேட்டதே ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் கேட்டான், அந்த வேண்டுதலில் தான் நீ இன்னைக்கு உயிர் தப்பி ஒரு அழகான மனைவியோட இங்கேருந்து போயிட்டு இருக்க அப்படின்றான். என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்றான். என்னோட நண்பன் எது கேட்டாலும் அவனுக்கு நீங்க தடை இல்லாம அந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க, அது மட்டும்தான் என்னோட வேண்டுதல் அப்படின்னு சொல்லி தான் அவன் கேட்டான். அவன் கேட்ட அந்த ஒரு வரத்தால தான் நீ கேட்கறது எல்லாத்தையும் நான் டக்கு டக்குன்னு வந்து கொடுத்தேன், அதை வச்சுதான் நீ இன்னைக்கு இங்க இருந்து போற, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க, என்னைக்குமே செஞ்ச நன்றியை வந்து மற மறக்காத அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நேசிக்கிற ஒரு நண்பனை வந்து நீ விட்டுட்டு போறியே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாப்புல. உடனே இவருக்கு வந்து கண்ணுள் தண்ணி தார தாரையா கொட்டுது. அப்போ அவனோட வேண்டுதலால தான் நமக்கு எல்லாமே வந்து கிடைச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மனம் திருந்தி அந்த தன்னலமற்ற நண்பனை தேடி அங்கிருந்து படகை விட்டு தன்னோட மனைவியை கூட்டிட்டு ஓட்ட ஓட்டமா ஓடி அவனோட காலில் விழுந்து பயங்கரமா அழுகுறான். நண்பா, நான் உன்னை தப்பா நினைச்சிருந்தா, எல்லாமே எனக்கு கிடைக்கணும்னு நீ தான் கடவுள்கிட்ட வேண்டினியாடா, அதனாலதான் எனக்கு உடனே எல்லாம் டக்கு டக்குன்னு கிடைச்சதாடா, உண்மையிலுமே நீ கிரேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சிட்டு நீ வாடா, நீ என் கூட தான்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருந்த பழங்களை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு அந்த போட்டிலேயே அவனை கூட்டிட்டு போறான். இப்போ இந்த கதையோட நீதி என்ன அப்படின்னா, நம்முடைய பிரார்த்தனைகளால் மட்டுமே நமக்கு எல்லாம் கிடைத்து விடுவதில்லை, அதற்கு மற்றவர்களின் வேண்டுதல்களும் உதவி புரிகின்றன என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்மை நேசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் ஒதுக்கி வைத்துவிட வேண்டாம், சந்தேகப்படவும் வேண்டாம். உறவையும் நட்பையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் ஒளிமயம் பிறக்கும். இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அருமையான வீடியோ தான். அதாவது அந்த நண்பர், அந்த பணக்காரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேண்டியிருக்காரு நம்ம ஏழை என்ன, இந்த எல்லா சௌகரியமும் நான் ஏற்கனவே வந்து அனுபவிச்சது கிடையாது, நான் ஆரம்பத்துல இருந்தே ஏழை தான், எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு, பசி பட்டினி தூக்கம் இல்லாமல் வீடு இல்லாமல் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்னுடைய நண்பன் அப்படி இல்லை, அவன் எல்லாத்துலேயுமே வந்து சிறந்து தான் இருந்தான், ஆரம்பத்துல இருந்தே பணக்காரன் தான், அவனால் இதை பொறுத்துக்க முடியாது, எனக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல என் நண்பனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கடவுள்கிட்ட வேண்டியிருக்கான். அதை தான் வந்து அந்த கடவுள் கடைசி நேரத்தில் அவன்கிட்ட அந்த பணக்காரங்கிட்ட சொன்னது. இந்த கதையோட நீதியை நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினச்சிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.